ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இப்போ குருவையே ஈசனாக நாம் எடுத்துட்டாச்சு. அப்போ அந்த குரு வழிபாட்டின் சிறப்பு அம்சங்கள் என்னெல்லாம்? நம்மளுக்கு ப்ரே பண்ண தெரியாது, நம்மளுக்காக குரு நம்ம ப்ரே பண்ணுற போச்சு நல்ல விதமாக நம்மளுக்கு எல்லாமே நடக்கிறது, நம்மளை வழி நடத்துகிறாரு. அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கிருபா சக்தியை, பகவான்கிட்டேருந்து குருவுக்கு கிடைச்ச அந்த கிருபா சக்தியை நம்மளுக்கு பாஸ் ஆன் பண்ணுறாரு. நம்ம பாரத்தை அவர் சுமக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறார். இதெல்லாம் ஒரு சிறப்பு அம்சங்களாக இருக்குது நம்ம குருவையே ஈசனாக எடுத்துக்கிற போச்சு. பெரியவா இன்னும் சொல்கிறா என்னென்னா, இப்போது ஒரு குருவை நம்ம ஈசனாக எடுத்துட்டோம், கடவுளாக நம்ம எடுத்துட்டாச்சு. நம்ம எப்படி ப்ரே பண்ணணும், நம்ம என்ன வழிமுறைகள், நம்மளுக்கு என்னெல்லாம் வழி நடத்துகிறார் நம்மளை, இல்லையா? சரி, அப்போது என்ன பண்ணுவார் நம்ம குரு? அச்சச்சோ இந்த குழந்தை பாவம் இவ்வளோ கஷ்டப்படுறது, இது நல்ல ஆத்மா, இது தர்ம காரியங்கள்லாம் நன்னா பண்ணியிருக்கு இந்த குழந்தை, இந்த இந்த இவாளுக்கு இந்த கஷ்டம் வரக்கூடாது, இப்படி வந்துருத்து, கர்ம வினையினுடைய பலனை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும், பகவானே ஃபர்தராக நீ வந்து அவளுக்கு சோதனை கொடுக்காத அப்படின்னு அவர் பகவான் கிட்டக்க பேசக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. நம்ம பார்த்தோம் போதேந்திராளுடைய கதையை. அந்த உச்சிஷ்டத்தை சாப்பிட்ட அந்த குழந்தை, வாய் பேச முடியாத குழந்தை, இவர் போய் உட்காந்துட்டார் வாசல்ல ப்ரே பண்ணிட்டு, ஐயோ இந்த ஊமையா இருக்கே, நான் சாப்பிட போஜனம் சாப்பிட வந்திருக்கேன், அந்த வீட்டில் அந்த குழந்தை ஊமையா இருக்கே அப்படின்னு, பகவானே நாக்கை எதுக்கு நீ படைச்சிருக்க, பகவான் நாமத்தை சொல்றதுக்கு தானே, அப்படி நாமத்தை சொல்ல முடியாத அந்த குழந்தைய இருக்கே அப்படின்னு அவர் போய் ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டார். அந்த உச்சிஷ்டத்தை சாப்பிட்ட அந்த குழந்தை ராம் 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 ராம்னு பகவானுடைய நாமத்தை சொல்றதை நம்ம பார்த்துருக்கோம். அதுதான் அந்த குரு வழிபாட்டினுடைய சிறப்பு அம்சம். நம்மளுக்காக கடவுள்கிட்ட ஆர்டரே போடுவார் குரு, அப்பா நீ பண்ணித்தான்ப்பா ஆகணும், நீ இவருக்கு இந்த பண்ணித்தான் ஆகணும், இந்த ஜீவாத்மா நல்லவர், தர்ம காரியம் பண்ணியிருக்கார், அவர் கர்ம பலனை அனுபவிச்சுட்டார், நீ அவரை பண்ணு அப்படின்னு ஆர்டர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அந்த குரு கிட்டக்க இருக்கு. நாம் எக்கேடு கெட்டு போனாலும் குருவுக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. குருவுக்கு என்ன நஷ்டம் அதனால, இல்லையா? அப்படி இருந்தும் நம்மளை வழி நடத்தி பரம கருணையோட நம்மளுக்கு உபதேசம் பண்ணி நம்மளுடைய அழுக்கெல்லாம் வாஷ் அவுட் பண்ணி செல்ஃபிஷ் இல்லாமல் சுயநலம் இல்லாமல் நம்மளுக்காக ப்ரே பண்ணுறார். இந்த மாதிரி அத்தனை ஜீவாத்மாக்கள் ஒரு குரு கிட்ட சரணடைகிறோம். அப்போது எல்லாருக்காகவும் அவர் பிரார்த்தனை பண்ணுறார். That becomes more valuable, that becomes more powerful.
அப்போது அதற்கு சக்தி தனியாக இருக்குது. நம் சாதனை மூலயமா இந்த ப்ரேயர் பண்ணி கடவுள் கொடுக்கக்கூடிய அனுகிரகம்ங்கிறது கால் பங்கு தான் இருக்கும். நம்மளுடைய ப்ரேயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் குரு மூலியமாக நம்ம பண்ணுற போச்சு கடவுள்கிட்டேருந்து நம்மளுக்கு வரக்கூடிய அனுகிரகம் 100% இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது காடு கடவுள்கிட்டேயே போக வேண்டாம் அப்படின்னா கடவுளை வழிபாடு பண்ண வேண்டாம்னு சொல்லலை, கடவுளையே குருவாக நீ அக்செப்ட் பண்ணிக்கணுன்ற அவசியம் இல்லை. நாம் போய் நடத்தி கொள்வதை விட 100% அதிகமாக நம்ம குரு நம்மளை பற்றி நம்மளுடைய கர்மானுடைய இதெல்லாம் லெஸ் பண்ணி இவன் நல்லவன் நான் சொன்ன மாதிரி இவருக்கு நிறையா பவர்ஸ் கொடு அப்படின்னு பரம காருண்ய மூர்த்தியாக தியாகியாக ஈவன் நம்மளுடைய கர்ம பாரத்தை கூட சுமக்கக்கூடிய ஒரு மனுஷ ரூபமாக கடவுள் அனுப்பிச்ச நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியாத அந்த குருவை நம்ம சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா, குருவையே ஈசனாக நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாம் கிடைக்கும். அதான் அந்த ஓமானம் ஓமேயம்னு சொல்லுவா இல்லையா, சந்திரமுகன்னு சொல்லுவா, முக சந்திரன்னு சொல்லுவா. என்ன டிஃப்ரென்ஸ் ரெண்டுத்துக்கும்? சந்திரன் மாதிரி முகம் அப்படின்னா அந்த முகம் வந்து சந்திரன் மாதிரி இருக்கு, மாதிரி தான். ஆனால் முகச்சந்திரன்னு சொல்கிற போச்சே அங்கே முகமே இல்லை, சந்திரனே அங்கே உட்காண்டிருக்கார். அப்போது அந்த ரெண்டாவது சொல்கிற போது அந்த சந்திரனுடைய இது அழிஞ்சு போய் அந்த அதாவது முகம் அவ்வளோ க்ளோரிஃபை ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறோன்னா அதுதான் ஈசனே குரு அப்படிங்கிறதுக்கும் குருவே ஈசனா நம்ம எடுத்துக்கிறதுக்கும் அவருடைய அந்த செயல்பாடுகள் அதனால் என்ன பலன்கள், அதனால் அந்த அவரையே கடவுளாக நம்ம நினைக்கிறதுனால என்ன பலன்கள்னு சொல்லி இப்படி கண்ணுக்கு தெரிகிற நம்ம குருவை சரணடைஞ்சு நம்மளுடைய கர்ம பலன்களை எல்லாம் வாஷ் அவுட் பண்ணிட்டு நம்ம பாரத்தை குறைச்சிண்டு பண்ணிட்டோம் அப்படின்னா இதை விட வேற பிராப்தம் வேற அனுகிரகம் நம்மளுக்கு வேற என்ன இருக்க போகிறது அப்படின்னு பெரியவா இந்த குரு மகிமையை ரொம்ப ஸ்லாகிச்சுண்டு பேசுகிறான்.